உலகின் பழமையான மழைக்காடுகளில் ஒன்று மலேசியா என்பது உங்களுக்குத் தெரியுமா? இந்த நாடு இயற்கை அழகு மற்றும் வளமான வரலாறு நிறைந்தது. சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு உண்மையான சொர்க்கம். இது அழகிய கடற்கரைகள் மற்றும் வரலாற்று கட்டமைப்புகள் முதல் பிரமிக்க வைக்கும் மலைவாசஸ்தலங்கள் மற்றும் அழகிய தீவுகள் வரை பரந்த அளவிலான இடங்களை வழங்குகிறது. பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களால் இயற்கை ஆர்வலர்கள் கவரப்படுவார்கள். டோட் இப்போது மலேசியாவின் மிகவும் பிரியமான சுற்றுலா தலங்கள் வழியாக பயணத்தைத் தொடங்க தயாராகுங்கள். டோட் மலேசியாவின் கதிரியக்க கடற்கரைகளுக்கு ஒரு பயணத்தைத் தொடங்குவோம். அங்கு சூரியன், மணல் மற்றும் கடல் ஆகியவை தளர்வு மற்றும் புத்துணர்ச்சியின் வசீகரிக்கும் கதையை பின்னுகின்றன. முதலில் எங்களிடம் பட்டு பெருங்கி கடற்கரை உள்ளது. பினாங்கில் அமைந்துள்ள இந்த கடற்கரை சாகச ஆர்வலர்கள் மற்றும் அமைதி தேடுபவர்களுக்கு ஒரு புகலிடமாக உள்ளது. அமைதியான நிலப்பரப்புகள் மற்றும் சிலிர்ப்பூட்டும் நீர் விளையாட்டுகளின் தனித்துவமான கலவையுடன் பட்டு பெருங்கி வேறு எந்த அனுபவத்திலும் இல்லாத அனுபவத்தை வழங்குகிறது. அலைகள் கரையில் மோதும்போது பாராசெயிலிங் முதல் ஜெட் ஸ்கீயிங் வரை பல செயல்களில் ஈடுபடுங்கள் அல்லது தங்க சூரியனின் அரவணைப்பில் திரும்பி படுத்துக் கொள்ளுங்கள். டோட் அடுத்து போர்ட் டிக்சன் கடற்கரைக்கு பயணிக்கிறோம். அங்கு ஒவ்வொரு அலையிலும் அமைதி எதிரொலிக்கிறது. இந்த கடற்கரை அதன் படிக தெளிவான நீர் மற்றும் மெல்லிய மணலுக்கு பெயர் பெற்றது. கடற்கரையின் வசீகரம் அதன் எளிமை மற்றும் அமைதியில் உள்ளது. இது அமைதியான பின்வாங்கலை விரும்புவோருக்கு பிடித்தமானதாக ஆக்குகிறது. இங்கே நீங்கள் கடற்கரையில் நிதானமாக உலா செல்லலாம், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் மணல் அரண்மனைகளை உருவாக்கலாம் அல்லது சூரியன் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களால் வானத்தை வர்ணிக்கும் போது அடிவானத்தை வெறுமனே பார்க்கலாம். டோட் மலேசியாவின் கடற்கரைகள் மணல் மற்றும் கடல் மட்டுமல்ல, அவை வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் நினைவுகளை உருவாக்குவதாகும். நீங்கள் சாகசப்பிரியர்களாக இருந்தாலும் அல்லது தனிமையை விரும்புவோராக இருந்தாலும் இந்த கடற்கரைகள் அனைவருக்கும் ஏதோ ஒன்றைக் கொண்டுள்ளன. எனவே உங்கள் சன்ஸ்கிரீனை பேக் செய்து உங்கள் கடற்கரை துண்டை பிடிக்கவும். மலேசிய கடற்கரையோரங்கள் அவற்றின் அழகு மற்றும் அமைதியால் உங்களை கவர்ந்திழுக்கட்டும். மலேசியாவின் வரலாற்று கட்டமைப்புகள் மற்றும் கட்டிடங்களுடன் காலப்போக்கில் பின்வாங்கவும். டோட் எங்களின் முதல் நிறுத்தம் எப்பமோசா, காலத்தின் சோதனையாக நிற்கும் கோட்டை. பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்டது. அதன் சிறிய நுழைவாயில் போர்டா டி சாண்டியாகோ கோட்டையின் ஒரே ஒரு பகுதியாக இன்றும் உள்ளது. அடுத்து பதினெட்டாம் நூற்றாண்டின் டச்சு காலனித்துவ கட்டிடக்கலையின் குறிப்பிடத்தக்க பகுதியான கிறிஸ்ட் சர்ச் மலாக்காவை பார்வையிடுகிறோம். அதன் சிவப்பு செங்கல் வெளிப்புறம் மற்றும் பெரிய வெள்ளை சிலுவை இது மலாக்காவில் ஒரு தனித்துவமான அம்சமாக உள்ளது. தேவாலயத்தின் உட்புறம் அதன் கையால் வடிவமைக்கப்பட்ட பேடுகள் மற்றும் டச்சு வெற்றியை நினைவுகூரும் தகடுகளுடன் கடந்த காலத்தின் ஒரு கண்கவர் பார்வையை வழங்குகிறது. டோட் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கட்டப்பட்ட இம்மாகுலேட் கன்செப்ஷன் தேவாலயம் மற்றொரு கட்டிடக்கலை அற்புதம்.
அதன் கோதிப்பாணி கட்டிடக்கலை, அதன் செழுமையான வரலாற்றுடன் இணைந்து ஜோகூர் பாருவில் பார்க்க வேண்டிய இடமாக இது அமைகிறது. டோட் சபா சண்டகனில் உள்ள Saint Michael's and All Angel சர்ச்சில் முற்றிலும் கடின மரத்தால் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் காலனித்துவ பிரிட்டிஷ் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கட்டப்பட்ட போதிலும் தேவாலயம் இன்றும் பயன்பாட்டில் உள்ளது மற்றும் வழக்கமான சேவைகளை தொடர்ந்து நடத்துகிறது. டோட் எங்கள் பயணம் சததூய்ஸ் நோக்கி தொடர்கிறது. கிழக்கின் பழமையான டச்சு கட்டிடம் என்று அறியப்படும் அதன் கனமான மரக்கதவுகள், செய்யப்பட்டிரும்பு கீல்கள் மற்றும் செங்குத்தான சிவப்பு சுவர்கள் பார்ப்பதற்கு ஒரு பார்வை. இறுதியாக நாங்கள் கோலாலம்பூரில் உள்ள சுல்தான் அப்துல் சமத் கட்டிடத்தை வந்தடைகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உள்ள இந்த கட்டிடம் அதன் தனித்துவமான மூரிஷ் மற்றும் விக்டோரியன் கட்டிடக்கலையின் கலவையுடன் ஒரு சின்னமான அடையாளமாகும். ஒரு காலத்தில் காலனித்துவ பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கான செயலகம், இப்போது தகவல் தொடர்பு மற்றும் மல்டிமீடியா அமைச்சகம் மற்றும் சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சகம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. டோட் இந்த வரலாற்று கட்டமைப்புகள் மலேசியாவின் பணக்கார மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட வரலாற்றைக் கூறுகின்றன. ஒவ்வொரு கட்டிடமும் கட்டமைப்பும் அதன் கட்டிடக்கலையில் காணப்பட்ட காலனித்துவ தாக்கங்கள் முதல் அவர்கள் கண்ட வரலாற்று நிகழ்வுகள் வரை சொல்ல அதன் தனித்துவமான கதை உள்ளது. மலேசியாவை இன்று இருக்கும் துடிப்பான மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட நாடாக மாற்றும் வரலாற்று நாடாவை இந்த கட்டமைப்புகள் மூலம் நாம் உண்மையிலேயே பாராட்ட முடியும். டோட் மலேசியாவின் மலைவாசஸ்தலங்களின் அமைதியையும் அதன் தீவுகளின் கவர்ச்சியான அழகையும் அனுபவிக்கவும். டோட் மலேசியாவின் மலை வாசஸ்தலங்கள் புதிய காற்றின் சுவாசம் போன்றது, வெப்பமண்டல் வெப்பத்திலிருந்து குளிர்ச்சியான பின்வாங்கலை வழங்குகிறது. பசுமையான தேயிலை தோட்டங்கள் முதல் மேகங்களைத் தொடும் மூடுபனி சிகரங்கள் வரை நாட்டின் பல்வேறு நிலப்பரப்புகளுக்கு அவை ஒரு சான்றாகும். ஒவ்வொரு மலை வாசஸ்தலமும் அதன் தனித்துவமான அழகைக் கொண்டுள்ளது. இயற்கை ஆர்வலர்கள், சாகச ஆர்வலர்கள் மற்றும் அமைதியான பயணத்திற்காக இயங்குபவர்களை ஈர்க்கிறது. டோட் எமரால்டு தேயிலைத் தோட்டங்கள் மற்றும் காலனித்துவ பங்களாக்களுக்கு நடுவே நேரம் நிற்பதாக தோன்றும் இடமான கேமரன் ஹைலேண்ட்ஸிலிருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே குளிர்ந்த காலநிலையை நீங்கள் ஒரு கோப்பை தேநீரை பருகி மகிழலாம் அல்லது பாசி படர்ந்த காடுகள் மற்றும் உருளும் மலைகள் வழியாக நடைபயணம் மேற்கொள்ளலாம். இப்போது தீவுகளுக்குச் செல்வோம். மலேசியாவின் பொக்கிஷங்கள் அவை மிகச்சிறந்த வெப்பமண்டல் அனுபவத்தை வழங்குகின்றன. கெடாவின் நகையான லங்காவி அவற்றில் ஒன்று. தொன்னூற்றொன்பது தீவுகளைக் கொண்ட இந்த தீவுக்கூட்டம் பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள், படிக தெளிவான நீர் மற்றும் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் செழுமையான திரைச்சீலைகளை வழங்குகிறது. நீங்கள் நீர் விளையாட்டுகளில் ஈடுபடலாம், நீருக்கடியில் உலகத்தை ஆராயலாம் அல்லது அதன் அழகிய கடற்கரைகளில் வெயிலில் குளிக்கலாம். டோட் அடுத்து தியோமன் தீவு உள்ளது. அதன் படிகத் தெளிவான நீர் மற்றும் துடிப்பான பவளப்பாறைகள் எண்ணற்ற கடல்வாழ் உயிரினங்களின் இருப்பிடமாக உள்ளன.
இங்கே நீங்கள் மீன்களுடன் நீந்தலாம், நிதானமாக ஸ்னோர்கல் செல்லலாம் அல்லது தீவை உள்ளடக்கிய பசுமையான காட்டை ஆராயலாம். டோட் பின்னர் பாங்கோர் தீவு உள்ளது. அதன் அமைதியான மீன்பிடி கிராமங்கள் மற்றும் ஒதுங்கிய கடற்கரைகள் கொண்ட அமைதியின் புகலிடமாகும். நகர வாழ்க்கையின் சலசலப்புகளிலிருந்து விலகி ஓய்வெடுக்க இது சரியான இடம். டோட் கடைசியாக ஆனால் குறைந்தது அல்ல, எங்களிடம் இருப்பது லாபுவான் என்ற தீவு. அதன் கடமை இல்லாத ஷாப்பிங், வெள்ளை மணல் கடற்கரைகள் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் நினைவுச் சின்னங்களுக்கு பெயர் பெற்றது. இது வரலாற்றையும் பொழுதுபோக்கையும் அழகாக கலக்கும் தீவு. குளிர்ச்சியான மலை வாசஸ்தலங்கள் முதல் இனிமையான தீவுகள் வரை ஒவ்வொரு இடமும் மலேசியாவின் வெவ்வேறு துண்டுகளை வழங்குகிறது. அவை நாட்டின் இயற்கை அழகுக்கு சான்றாக உள்ளன மற்றும் மலையோர தேயிலை தோட்டங்களின் அமைதியிலிருந்து தீவு துள்ளல் சாகசம் வரை பல்வேறு அனுபவங்களை வழங்குகின்றன. இந்த இடங்கள் ஒரு அமைதியான பின்வாங்கல் மற்றும் நீங்கள் மறக்க முடியாத ஒரு சாகசத்தை வழங்குகின்றன. டோட் மலேசியாவின் பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் ஆடம்பரமான ஓய்வு விடுதிகளை கண்டறியவும். டோட் போர்னியோவின் மையப்பகுதியில் குளிர்ந்த காலநிலை, வளமான பல்லுயிர் மற்றும் உள்ளூர் மக்களுடன் மிகவும் நட்புறவு கொண்ட மலைப்பகுதிகளுக்குள் அமைந்துள்ள பாரியோ பீடபூமியைக் காண்கிறோம். நகரும்போது செழிப்பான தேயிலை தோட்டங்கள் மற்றும் காலனித்துவ பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்ற கேமரன் ஹைலேண்ட்ஸ் வெப்பமண்டல் வெப்பத்திலிருந்து பின்வாங்குகிறது. அடுத்து பூமியின் பழமையான மழைக்காடுகளில் ஒன்றான எண்டாவோம்பின் தேசிய பூங்காவிற்கு நாங்கள் பயணம் செய்கிறோம். அதன் கரடுமுரடான நிலப்பரப்புகளும் பலதரப்பட்ட வனவிலங்குகளும் இயற்கை ஆர்வலர்களுக்கு சொர்க்கமாக அமைகிறது. இதேபோல் மலேசியாவின் மிகப்பெரிய செயற்கை ஏரியான கென்யிர் ஏரி பல்வேறு வகையான மீன்கள் மற்றும் வெளிநாட்டு வனவிலங்குகளின் புகலிடமாக உள்ளது. மேலும் முயற்சி செய்யுங்கள், வலிமைமிக்க கினாபாலு மலையின் இருப்பிடமான கினாபாலு பூங்காவை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமானது பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களைக் கொண்டுள்ளது. மறுபுறம் குண்டாசங் ஒரு அமைதியான மலை நிலப்பரப்பை வழங்குகிறது. இது பெரும்பாலும் மூடுபனியால் மூடப்பட்டிருக்கும் உண்மையான மாயாஜால சூழலை உருவாக்குகிறது. டோட் தீண்டப்படாத காடுகள் மற்றும் பாரம்பரிய கிராமங்களுக்கு பெயர் பெற்ற தொலைதூர லாங் பாசியா பழங்குடியின லுண்டே மக்களின் வாழ்க்கையைப் பற்றிய தனித்துவமான பார்வையை வழங்குகிறது. இதற்கிடையில் தீபகற்ப மலேசியாவில் உள்ள மிக நீளமான குகைகளில் ஒன்றான டெம்புருங் குகை ஸ்பெல்க் ஆர்வலர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாகும். டோட் குனும்புலு தேசிய பூங்கா மற்றொரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம், அதன் பரந்த குகை நெட்வொர்க்குகள் மற்றும் காஸ்ட் அமைப்புகளால் வியக்க வைக்கிறது. கடைசியாக ஆனால் குறைந்தது அல்ல, சபாவில் உள்ள செபிலோக் ஒராங் உடான் மறுவாழ்வு மையம் அனாதையான ஒராங்குட்டான்களுக்கான சரணாலயமாகும். அங்கு அவர்கள் மீண்டும் காடுகளில் உயிர் வாழ கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். டோட் இப்போது கியர்களை மாற்றிவிட்டு ஓய்வு விடுதிகளைப் பற்றி பேசலாம். புக்கிட் டிங்கி என்பது மலேசியாவில் உள்ள ஒரு ஹைலேண்ட் ரிசார்ட் இடமாகும். இது பிரெஞ்சு மற்றும் ஜப்பானிய கலாச்சாரத்தின் சுவையை வழங்குகிறது. அதன் பிறகு கேசினோக்கள், தீம் பார்க் மற்றும் குளிர்ந்த காலநிலை ஆகியவற்றிற்கு பெயர் பெற்ற ஹில் ரிசார்ட்டான ஜென்டிங் ஹைலேண்ட்ஸ்.
அனைவருக்கும் வேடிக்கை நிறைந்த பின்வாங்கலை வழங்குகிறது. மலேசியாவில் நீங்கள் இயற்கையை அதன் மூல வடிவத்தில் அனுபவிக்க முடியும் மற்றும் இணையற்ற ஆடம்பரத்தை அனுபவிக்க முடியும். இந்த அழகான நாடு என்ன வழங்குகிறது என்பதற்கான ஒரு பார்வை. இனிவரும் காட்சிகளில் மலேசியாவின் பல இடங்களை தொடர்ந்து ஆராய்வதால் காத்திருங்கள். டோட் ஷாப்பிங்கின் சிலிர்ப்பையும் மலேசியாவின் வானளாவிய கட்டிடங்களின் அற்புதத்தையும் அனுபவிக்கவும். பரபரப்பான நகரத்தின் மையத்தில் புக்கிட் பிந்தான் என்ற ஷாப்பிங் சொர்க்கம் உள்ளது. டோட் இந்த துடிப்பான மாவட்டம் உயர்தர மால்கள், தெரு சந்தைகள் மற்றும் பேஷன் பொட்டிக்குகளின் கலைடோஸ்கோப் ஆகும். இங்கே நீங்கள் கைவிடும் வரை ஷாப்பிங் செய்யலாம், மகிழ்ச்சியான உணவு வகைகளை ருசிக்கலாம் அல்லது கலகலப்பான சூழலில் ஊறலாம். டோட் சிறிது தூரத்தில் கர்னி தெரு உள்ளது. இது மற்றொரு ஷாப்பிங் புகலிடமாகும். இது ஹாக்கர் கிளைகள் மற்றும் புதிய வயது மால்களுக்கு பிரபலமானது. இது சமகால பாரம்பரியத்தை சந்திக்கும் இடமாகும். இது தனித்துவமான மலேசிய ஷாப்பிங் அனுபவங்களின் தனித்துவமான கலவையை வழங்குகிறது. டோட் பெட்டாலிங் தெரு எப்போதும் தூங்காத ஒரு பரபரப்பான சந்தையை மறந்துவிடாதீர்கள். டோட் இந்த சைனாடவன் தெரு உணவு, அணிகலன்கள் மற்றும் ஆடைகளின் புதையல் ஆகும். உள்ளூர் ஷாப்பிங் அனுபவத்தின் மிக முக்கியமான பகுதியான உங்கள் பேரம் பேசும் திறன்களை சோதிக்க இது ஒரு சிறந்த இடமாகும். டோட் இப்போது நமது பார்வையை மேல்நோக்கி நகர்த்துவோம். மலேசியாவின் வானலையை அலங்கரிக்கும் கட்டிடக்கலை அற்புதங்கள். டோட் பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள். ஒரு காலத்தில் உலகின் மிக உயரமான கட்டிடங்கள், மலேசியாவின் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் அடையாள சின்னமாகும். டோட் இந்த இரட்டை நகைகள் அவற்றின் செய் பிரிட்ஜ் மற்றும் கண்காணிப்பு தளத்திலிருந்து மறக்க முடியாத காட்சியை வழங்குகின்றன. டோட் அடுத்ததாக மேர்டேகா நூற்று பதினெட்டு கட்டி முடிக்கப்பட்டதும் உலகின் இரண்டாவது மிக உயரமான கட்டிடமாக அமைகிறது. இந்த உயர்ந்த அமைப்பு மலேசியாவின் எதிர்காலத்திற்கான லட்சிய பார்வைக்கு ஒரு சான்றாகும். டோட் இது ஒரு வானளாவிய கட்டிடம் மட்டுமல்ல, தேசிய பெருமை மற்றும் அபிலாஷையின் சின்னம். எக்ஸ்சேஞ்ச் நூற்று ஆறு மற்றொரு உயரமான அதிசயம், ஒரு நேர்த்தியான வடிவமைப்பு மற்றும் அதிநவீன வசதிகளைக் கொண்டுள்ளது. டோட் அதன் பிரம்மாண்டம் அதன் உயரத்தில் மட்டுமல்ல, அதன் கட்டுமானம் மற்றும் வடிவமைப்பின் தரத்திலும் காணப்படுகிறது. டோட் கடைசியாக பினாங்கில் மிக உயரமான கட்டிடமான கோம்டர் பினாங்கு உள்ளது. ஒரு வானளாவிய கட்டிடத்தை விட இது அரசாங்க அலுவலகங்கள், வணிக மையங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்களின் வரிசையைக் கொண்டிருக்கும் ஒரு முக்கிய அடையாளமாகும். டோட் இந்த இடங்கள் மலேசியாவின் துடிப்பான மற்றும் நவீன பக்கத்தை குறிக்கின்றன. டோட் அவை வெறும் கட்டிடங்கள் மற்றும் ஷாப்பிங் மாவட்டங்கள் அல்ல, ஆனால் நாட்டின் முன்னேற்றம் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையின் சின்னங்கள். டோட் ஒவ்வொன்றும் மலேசியாவின் தனித்துவமான கதையைச் சொல்கிறது. பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவம், வளர்ச்சி மற்றும் லட்சியத்தின் கதை. டோட் எனவே அடுத்த முறை நீங்கள் மலேசியாவிற்கு வரும்போது இந்த ஷாப்பிங் மாவட்டங்கள் மற்றும் வானளாவிய கட்டிடங்களை பார்க்கவும்.
நீங்கள் ஷாப்பிங் அல்லது பார்வையிடுவது மட்டுமல்லாமல் இந்த கண்கவர் நாட்டின் இதயத்துடிப்பையும் அனுபவிப்பீர்கள். டோட் மலேசியாவின் விளையாட்டு அரங்குகள் மற்றும் தீம் பூங்காக்கள் மூலம் உங்கள் அட்ரினலின் பம்பிங்கை பெறுங்கள். டோட் முதலில் kuala lumpur கோபுரத்தின் மேல் நமது பார்வையை அமைப்போம். நகரின் வானலையின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக இந்த கோபுரம் மூச்சடைக்கக்கூடிய பரந்த காட்சிகளை வழங்குகிறது மற்றும் வருடாந்திர பந்தயத்திற்கு கூட இடமாக உள்ளது. அங்கு பங்கேற்பாளர்கள் அதன் படிக்கட்டுகளில் கடினமாக ஏறுவதற்கு தங்களை சவால் விடுகிறார்கள். அடுத்து எங்களிடம் அலோர் செக்டர் டவர் உள்ளது. இந்த தகவல் தொடர்பு கோபுரம் மலேசியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் அடையாளமாகவும் பார்வையாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் இடமாகவும் உள்ளது. டோட் வரலாற்று நகரமான மலாக்காவின் முன்னூற்று அறுபது டிகிரி காட்சியை வழங்கும் சுழலும் கைரோ கோபுரமான டேமிங் சாரி டவர் வெகு தொலைவில் இல்லை. மேலும் பீசாவின் சாய்ந்த கோபுரத்தை நினைவூட்டும் வகையில் வசீகரமான மெலிந்த கடிகார கோபுரமான தெலுக் இந்தானின் சாய்ந்த கோபுரத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. டோட் வேகம் தேவைப்படுபவர்களுக்கு ஜோகூர் சர்க்கியூட், தேசிய விளையாட்டு வளாகம் மற்றும் செபாங் இன்டர்நேஷனல் சர்க்கியூட் ஆகியவற்றை தவறவிடக்கூடாது. இந்த விளையாட்டு அரங்குகள் மோட்டார் பந்தயத்தில் இருந்து தடகள போட்டிகள் வரை பல்வேறு நிகழ்வுகளை நடத்துகின்றன, பார்வையாளர்களுக்கு பரவசமான அனுபவத்தை வழங்குகின்றன. டோட் இப்போது தீம் பூங்காக்கள் மீது. அப்பேமோசா ரிசோர்ட் என்பது நீர் பூங்கா முதல் சஃபாரி வொண்டர்லேண்ட் வரை அனைத்தையும் வழங்குகிறது. இதேபோல் Berjaya Times Square theme park என்பது ஒரு உட்புற பொழுதுபோக்கு பூங்கா ஆகும். இது முழு குடும்பத்திற்கும் மழை அல்லது பிரகாசத்தை வழங்குகிறது. டோட் நீங்கள் லெகோ ஆர்வலராக இருந்தால் லெகோலாண்ட் மலேசியா ரிசார்ட் உங்கள் சொர்க்கமாக இருக்கும். இதில் தீம் பார்க், வாட்டர் பார்க் மற்றும் கருப்பொருள் தங்குமிடம் ஆகியவை இருக்கும். டோட் மேலக்கா வண்டர்லேண்ட், சன்வே லகூன் மற்றும் ட்ரோபிக்கல் வில்லேஜ் ஆகியவை தண்ணீர் மற்றும் உலர் சவாரிகளின் கலவையை வழங்குகின்றன. அதே நேரத்தில் மூவி அனிமேஷன் பார்க் ஸ்டுடியோஸ் ஆசியாவின் முதல் அனிமேஷன் மைய தீம் பூங்காவாகும். இதில் பிரியமான கதாபாத்திரங்கள் மற்றும் அற்புதமான சவாரிகள் உள்ளன. இந்த கோபுரங்கள், விளையாட்டு அரங்குகள் மற்றும் தீம் பூங்காக்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான அனுபவங்களை வழங்குகின்றன. ஆனால் அவை அனைத்திற்கும் பொதுவான ஒன்று உள்ளது: அவை சாகச உணர்வையும் உற்சாகத்தையும் தூண்டுகின்றன. டோட் மலேசியாவை அதன் தனித்துவமான போக்குவரத்து அமைப்புகள் மற்றும் வனவிலங்கு பூங்காக்கள் மூலம் ஆராயுங்கள். மலேசியாவின் போக்குவரத்து அமைப்புகள் அதன் வனவிலங்குகளைப் போலவே வேறுபட்டவை, மேலும் அவை பார்வையிடுவதற்கான முக்கிய வாய்ப்புகளை வழங்குகின்றன. டோட் ஜென்டிங் ஐலேண்ட்ஸில் உள்ள கோண்டோலா லிப்ட் அமைப்பான அவானா செய்வே கீழே உள்ள நூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையான மழைக்காடுகளின் மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளை பயணிகளுக்கு வழங்குகிறது. அதே பகுதியில் உள்ள மற்றொரு கேபிள் கார் அமைப்பான ஜென்டிங் சைவே தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிக வேகமாகவும் நீளமாகவும் உள்ளது. பசுமையான மலைகள் மீது த்ரில்லான பயணத்தை வழங்குகிறது. சாய்கே என்றும் அழைக்கப்படும் லங்காவி கேபிள் கார் தீவின் பசுமையான காடுகள் மற்றும் கரடுமுரடான நிலப்பரப்புகளில் மவுண்ட் சின்காம் மலையின் உச்சிக்கு ஒரு அற்புதமான பயணத்தில் உங்களை அழைத்துச் செல்கிறது. அந்தமான் கடல் மற்றும் அதைச் சுற்றியுள்ள தீவுக்கூட்டத்தின் பரந்த காட்சிகள் வெறுமனே மயக்கும்.
மிகவும் பாரம்பரியமான அனுபவத்திற்காக பினாங்கு மலை இரயில்வே, ஒரு பனிகுலர் இரயில்வே, பினாங்கு மலையின் மீது செங்குத்தான ஏறுதலை வழங்குகிறது. ஜார்டவுன் மற்றும் பினாங்கு பாலத்தின் பார்வைக்கு பயணிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. இதற்கிடையில் போர்னியோவின் பழமையான ஓடும் நீராவி ரயிலான சபா மாநில இரயில்வே கிராமப்புற வாழ்க்கை முறை, நெல் வயல்கள் மற்றும் வலிமைமிக்க கினாபாலு மலையின் காட்சிகளை வழங்கும் சபாவின் மையப்பகுதி வழியாகச் செல்கிறது. டோட் வனவிலங்குகளுக்கு கியர்களை மாற்றுவது. மலேசியாவின் உயிரியல் பூங்காக்கள் மற்றும் பறவை பூங்காக்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியவை. மலேசியாவின் முதல் உயிரியல் பூங்காக்களில் ஒன்றான ஜோகூர் உயிரியல் பூங்காவில் பிளமிங்கோக்கள் முதல் ஒட்டகங்கள் வரை பல்வேறு விலங்குகள் உள்ளன. நாட்டின் இரண்டாவது பெரிய உயிரியல் பூங்காவான மெலகா உயிரியல் பூங்காவில் அழிந்து வரும் சுமத்ரா காண்டாமிருகம் உட்பட ஏராளமான உள்ளூர் மற்றும் அயல் நாட்டு இனங்கள் உள்ளன. ஜூ நெகாரா என அழைக்கப்படும் சிலாங்கூரில் உள்ள தேசிய உயிரியல் பூங்காவில் நானூற்று எழுபத்தாறு வெவ்வேறு இனங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரம் விலங்குகள் உள்ளன. நீங்கள் இரவு நேர விலங்குகளை விரும்பினால் மிருகக்காட்சி சாலையில் இரவு சஃபாரி உள்ளது. பேராக்கில் தைப்பிங் உயிரியல் பூங்கா இயற்கையான மற்றும் கூண்டுகள் இல்லாத சூழலில் விலங்குகளை பார்க்கும் வாய்ப்பை வழங்குகிறது. கடைசியாக கோலாலம்பூர் பறவை பூங்கா பறவை பிரியர்களுக்கு உண்மையான சொர்க்கமாகும். ஏறக்குறைய இருநூறு இனங்களைச் சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் தங்கியிருக்கும் உலகின் மிகப்பெரிய இலவச விமானம் நடைபயண பறவை கூடங்களில் இதுவும் ஒன்றாகும். போட் இந்த இடங்கள் மலேசியாவின் பலதரப்பட்ட வனவிலங்குகளின் தனித்துவமான கண்ணோட்டத்தையும் நெருக்கமான தோற்றத்தையும் வழங்குகின்றன. எனவே நீங்கள் சிலிர்ப்பு தேடுபவராக இருந்தாலும் அல்லது வனவிலங்கு ஆர்வலராக இருந்தாலும் மலேசியாவின் போக்குவரத்து அமைப்புகள் மற்றும் வனவிலங்கு பூங்காக்கள் மறக்க முடியாத பயணத்தை உறுதியளிக்கின்றன. டோட் இந்த விர்ச்சுவல் சுற்றுப்பயணத்தின் முடிவை நாங்கள் அடையும் போது மலேசியா அனைவருக்கும் ஏதோ ஒன்றைக் கொண்டுள்ளது என்பது தெளிவாகிறது. பட்டு பெருங்கி மற்றும் போர்ட் டிக்சன் போன்ற அழகிய கடற்கரைகள் முதல் எப்பமோசா மற்றும் கிறிஸ் சர்ச் மலாக்கா போன்ற கட்டமைப்புகளில் பொதிந்துள்ள வளமான வரலாறு வரை டோட் ஷாப்பிங் மாவட்டங்கள், பறவை பூங்காக்கள் மற்றும் பிரமிக்க வைக்கும் வானளாவிய கட்டிடங்கள் பற்றி குறிப்பிட தேவையில்லை. வனவிலங்கு பூங்காக்கள் மற்றும் மூச்சடைக்கக்கூடிய இயற்கை இருப்புகளை நாம் மறந்துவிடக்கூடாது. டோட் எனவே உங்கள் அடுத்த விடுமுறையை திட்டமிடும் போது மலேசியாவை ஏன் கருத்தில் கொள்ளக்கூடாது. ஒரு அதிசய உலகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. டோட்.
Thank you for வாட்சிங் the video. நம்ம சேனல் இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.